பின்னால பார்த்து அடிக்கிறேன் எங்கனா வாடா அப்படியே கழுத்து போட்டுல கட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன். ஒரு நேரம் போல மட்டும் பத்து ஏய் பத்து அடிச்சுடுவேன் நான்.
ஏய்
அடிக்காட்ரா ஓவுந்துட்டு.
ஏய்
உம்மால பலாரம் அடிச்சிட்டாயானா?
என்னடா புது பொண்டாட்டி அடிச்சிட்டா? ஏன்
அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலும் நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான். நீ எப்படி இரநூறு ரூபா கொடுத்துட்டு வரணும் கேக்குறாயா? ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
அம்மாவுக்கு ஆசை.
அவங்க அம்மாவுக்கு கூழ் இல்ல, அவங்க அம்மாவுக்கு ஏடா அவங்க அம்மாவுக்கு வயசு என்ன இருக்கான்?
அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஒரு நாற்பத்தி
இல்ல இன்னொரு வாட்டி விளக்கமா சொல்லு.
முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டிக்கிட்ட வந்தா நூத்தி முப்பது ரூபா.
முனிமா வீட்டுக்கார நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான்.
நீ ஏன்டா எத்துமே முனிமா கிட்ட இரநூறு ரூபா கொடுத்துட்டு வரணும்னு கேக்குறான்.
ஏன் ஒரு சொல்ற வாங்கி கேட்டதா?
கேட்டா சொல்ற.
இத வெளியே சொல்ற வெக்கமா இல்ல?
இறைவா, உங்கள் பொறுப்பாக போற்றி செந்தாமரை கமலங்களுக்கு மல்லை முல்லை இருவாச்சி கோங்கு பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களை பறித்து ஆழமாக தொடுத்து உங்கள் இடது பாகத்தில் அமரக்கூடிய உமா பார்வதா சிறந்த வணக்கம் என்ற வார்த்தை.
ஏன் இதயம் கடந்தவளையும் ஏன் இடபாகம் அமர்ந்தவளை பெண் குலத்திற்கு பெருமை சேர்க்க வந்தவளை இந்த உலகம் உள்ளவரை உன்னுடைய புகழப்பட்டது ஓங்கி வளர வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகின்றேன். ஆமா பார்வதாம், அன்று வளர்ந்த செந்தவர் பறக்கூடிய முகமாகப்பட்டது இன்று வாடி வதங்கி சோகத்துடன் காட்சியளிக்கிறது. அதற்கு என்ன காரணம்?
இறைவா, என் மனதில் சந்தேகம் இருக்கிறது ஆண்டவா.
பார்வதா, மண்ணிலே தோன்றி மண்ணிலே வாழ்ந்து மண்ணிலே மரணிக்கக்கூடிய பாமர பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த பரமன் இடமாக இருக்கக்கூடிய உமா பார்வதா நீயாக இருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்துவிட்டால் மனதிலே கடுகளவு சந்தேகம் தோன்றக்கூடாது. அப்படி சந்தேகம் ஒன்று மனதிலே தோன்றிவிட்டால் இல்லத்தில் சந்தோஷமே துறந்துவிடும். பார்வதா, உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை என்னிடத்தில் கூறினால் அதற்கான விடையை பரமன் நான் அளிக்கிறேன்.
இறைவா, சந்தேகம் என்று என்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
தாங்கள் யார்? மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தி.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் மேற்கொண்ட தொழில் என்ன?
அனைத்து ஜீவ வேதனாசலுக்கும் படியளக்கும் தொழில்.
தாங்கள் பணியளிக்கும் தொழில் தான் எனக்கு சந்தேகம்.
பார்வதா, நான் படையளக்கக்கூடிய தொழில் உனக்கு சந்தேகமா?
இறைவா, ஆமா
நீ கூறு வார்த்தை எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே.
இறைவா, இன்று தினம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாமர மக்களுக்கும் சரிவர படியளந்தாய் ஆண்டவா.
பார்வதா, நீ கேட்கும் கேள்வி விசித்திரமான கேள்வி. அனைத்து ஜீவ வேதனாசலுக்கும் பலியானது பிறகுதான் உன்னை சந்தைக்கு விடுமுறைக்காக உன்னை தேடி நாடி ஓடி வந்திருக்கிறேன்.
இறைவா, இன்று தினம் தாங்கள் ஒரு ஜீவனுக்கு படியளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
பார்வதா, கல்லுக்குள்ளுக்கு தேர முதல் கருவிலே வளரக்கூடிய சிசுவரை அனைத்து ஜீவ வேதனாசலுக்கு பணியளந்தவன் இந்த பரமனாகும்.
படியளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
நீ எதை சாட்சியாக வைத்து உரைக்கிறாய்?
இறைவா, சாரீரம் இல்லாத சங்கீதமும் சாட்சி இல்லாத வழக்கும் சபைக்கு இடரகாது. இந்த சக்தியானவள் ஆதாரம் இல்லாமல் உன்னிடத்தில் நான் வார்த்தையாட மாட்டேன். என்னிடத்தில் சிறிய தங்க பேழை இருக்கிறது. அந்த பேழைக்குள் ஒரு ஜீவனை அடைத்து வைத்திருக்கிறேன். அதற்குள் இருக்கும் ஜீவனுக்கு இன்றைய தினம் தாங்கள் படியளக்கவில்லை என்று நான் கூறுகிறேன்.
பார்வதா, விதியை வெல்ல விண்ணவரால முடியாது என்று உரைப்பார்கள். நீ என்ன விதிவிலக்கா? ஒரு சிறிய தங்கை பேழைக்கு ஒரு சிறிய ஜீவன் அடைத்து வைத்திருக்கிறாய். அந்த ஜீவனுக்கு நான் பாடையளந்தேனாம் அழைக்கவில்லையா என்பதுதான் உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம். அந்த தங்கை பேழை திறந்து பார், நான் படியளந்தேனாம் அழைக்கவில்லை என்று நீ அறிந்து கொள்வாய்.
படியளக்கவில்லை என்று ஒப்புக்கொள்ளுங்களேன்.
படியளந்தவள் பரமனாகும்.
பேருக்குள் அடைத்து வைத்த சக்தியாகும்.
திறந்து பார் அந்த பேழையை.
சரியாக பார்த்து விடலாம். ஆண்டவா, என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா. பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள், அதை உணர்ந்து விட்டேன் ஆண்டவா. பேருக்குள் இருக்கும் ஜீவனுக்கு படியளந்திருக்கிறாய், என்ன மகிமை! என்னை மன்னிக்க வேண்டும்.
பார்வதா, சோதனை செய்வதும் சோதனைக்குள்ளாக்குவதும் இந்த பரமனைக்கு கைவந்த கலை. அப்படி இருக்கும் பொழுது பரமனையே சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று மனதில் எண்ணி விட்டாய். இப்போது புரிந்து கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவமயம். ஆணுக்கு பெண் அடிமை என்பதை நீ உணர வேண்டும்.
ஆண்டவா, படி அளந்து விட்டேன் என்று ஆணவமாக என்னிடத்தில் பேச வேண்டாம். யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரிந்து புரிந்து அறிந்துதான் பேசுகிறாயா? தவறு செய்து விட்டேன், இல்லை என்று மறுக்கவில்லை. மன்னிப்பதை விட்டுவிட்டு ஆணவமான வார்த்தை. இறைவா, இந்த உலகத்தில் முதல முதலாக தோன்றியவன், இந்த உலகத்தையே படைத்தவன் நான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகம் அனைத்தும் எப்படி சிவமயமாகும், சக்திமயமாகும்? என்னால் படைக்கப்பட்ட உலகம் இது.
பார்வதா, சக்தி சக்தி என்று உரைக்கிறாயே, இந்த உலகத்தில் முதலில் தோன்றினேன், இந்த உலகத்தை படைத்தேன் என்று ஆழமாக உரைக்கிறாயே. முதலில் தோன்றல் மட்டும் போதுமானது, ஜீவ பேதராசியில் படைத்தல் மட்டும் போதுமா? அந்த ஜீவ பேதராசியில் உயிர் பெற்று வாழ வேண்டுமானால் இந்த பரமன் பணியிறக்கவில்லை அந்த ஜீவ வேதராசிகள் எப்படி உயிர் பெற்று வாழும்? பணி இழப்பவன் இந்த பரமன் என்றார். அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
அனைத்து ஜீவ படி அளந்து விட்டால் போதாது, சக்தியை கொடுக்க வேண்டும். இந்த சக்தியானவள் நான் சக்தியை கொடுக்கவில்லை என்றால் எப்படி உயிர் வாழும்? சக்தியை கொடுப்பது நான் தானே. அது முன்வைத்து பார்த்தால் சக்தி நான் தான் உயர்ந்தவன்.
பார்வதா, சக்தி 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 என்று உரைக்கிறாயே, ஒரு மனிதனாகப்பட்ட ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவை உட்கொள்ள வேண்டும். அப்படி மூன்று வேளை உணவு உட்கொண்டால் தான் அந்த மனித உடலே சக்தி என்பதை பிறக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது படியளப்பட இந்த பரமன் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
இந்த உலகத்தை சக்தி மயமாகும்.
பார்வதா, முகத்துக்கு முகூர்த்தம் திரு துலத்தை கொண்டவனான், நெற்றிக்கண்ணை படைத்தவன்.
அந்த மந்திரத்தை கொடுத்தவன் நான், திரிசூலத்தை கொடுத்தவன் நான், முக்கண்ணில் நெற்றி கண்ணில் தேவமா கொடுத்தவனும் நான் தான்.
உண்மைதான் பார்வதா, நெற்றிக்கண்ணை பேர்த்து கொடுத்தல் கொடுத்து உரைக்கிறாய். ஏன் கொடுத்தாய்? எதற்காக கொடுத்தாய்? உன் உடல் புரத காமத்தை திருமுறைக்காக உடல் புற நெற்றிக்கண்ணை பேர்த்தலுக்கு தரமாக கொடுத்தாய். இப்போது ஒப்புக்கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவம் என்பது.
என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது.
அப்படி என்றால் நிபந்தனையா?
ஒரு நிபந்தனை எடுத்துக்கொள்ளலாம். ஆமா, அன்று ஒரு நேரத்தில் தில்லை நடனம் புரிந்தாயே, அதே போன்று இப்போது என் முன்பதாக தாங்கள் எனக்கு நிகராக நாட்டியம் ஆட வேண்டும்.
என்ன நிபந்தனை?
இந்த நாட்டியத்தில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள்.
அப்படியா?
ஆமா.
போட்டு ஆரம்பமாகட்டும்.
இறைவா தலைவா வருகவே வருகவே. வருகவே வருகவே கருணையின் திருமுகம் வருகவே, காலத்தின் நாயகனே வருகவே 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 இறைவா தலைவா வருகவே வருகவே.
என்ன ஒரு ஆழம் இருந்தால் வீணை மீட்டி பாடலை பாடுகிறேன், அதற்கேற்றார் போல் நடன புரிவனம் என்று என் இடத்தில் விழுவத உரசி கோட்டிலே தோல்வி எதிர்த்து செல்கிறார். வெற்றி பெற்று வந்த பரமன் வருகிறேன் பின்தொடர். பார்வதா, என்ன ஒரு ஆழம் இருந்தால் கோட்டிலே தோல்வி அடைந்து இந்த இமாச்சலத்தை வெட்டி பூலோகத்தை நோக்கி ஓடி கொண்டிருக்கிறாய். விடமாட்டேன். வெற்றி பெற்று வந்த பரமன் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம். ஆணுக்கு பெண் அடிமை என்பதை நீ உணர வேண்டும்.
சைலன்ஸ்.
உணர்த்துகிறவன் என்ன ஒரு இமாச்சலத்தில் இருவருக்கும் போட்டி ஏற்பட்டது. வாக்குவாதத்தில் போட்டியிலே தோல்வி வளர்ந்து இந்த இமாச்சலத்தை விட்டு உலகத்தை நோக்கி ஓடக்கூடிய நேரத்தில் உன்னுடைய பாதத்திற்குரிய தண்டை சலகாகப்பட்டு உடர்ந்து அதில் இருக்கும் ஏழு முத்துக்கள் ஏழு இடத்திலே சிதறி விழுந்திருக்கிறது. உண்மைதான் பார்வதா, எப்போது இந்த பரமனை பகைத்து சென்றாயோ அந்த ஏழு முத்துக்கள் விழுந்த இடத்தில் நீ ஏழு அவதாரத்தை எடுக்க வேண்டும்.
சைலன்ஸ் சைலன்ஸ். அதை கவனிங்க ஐயா.
முதல் முத்தாகப்பட்டது முச்சந்து என்று சொல்லக்கூடிய இடத்தில் விழுந்திருக்கிறது. ஆகினால் முதல் முத்து விழுந்த இடத்தில் முட்டத்தூர், இரண்டாவது முத்து விழுந்த இடத்தில் இறையானூர், மூன்றாவது முத்து விழுந்த இடத்தில் முளாச்சூர், நான்காவது முத்து விழுந்த இடத்தில் மாரிப்புத்தூர், ஐந்தாவது முத்து விழுந்த இடத்தில் ஆராசூர், ஆறாவது முத்து விழுந்த இடத்தில் மதுராந்தகம் ஏழைக்கரை, ஏழாவது முத்து விழுந்த இடத்தில் பூவிருந்த வள்ளி. இந்த ஏழு முத்துக்கள் விழுந்த இடத்தில் நீ ஏழு அவதாரத்தை எடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் மூத்தவளாகி தலை சிறந்தவளாகி முதல் முத்து விழுந்த முட்டத்தூர் கிராமத்திலே நீ செல்லியாக அவதாரம் எடுத்து எப்போது இந்த பரமனை பகைத்து சென்றாயோ உலகத்தில் ஒரு அற்பமான பணத்தை கொடுத்து விட்டு அவனிடத்தில் படாத துன்பத்தை தூரத்தில் அனுபவிக்க வேண்டும். கொடுத்தலடி சாபம்.
நானே ஆ நானே ஆ ஆ.
வணக்கம். பற்றாத வழக்கு தமிழகத்தை மாறுகட்டி பொருத்தால் மகாராஷ்டிரத்தை ஏழு கட்டி பொருத்தால் தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம், உயர்ந்திருக்க இந்த தமிழகத்தெல்லாம் ஒரு பெருமையை வழங்கக்கூடியது இந்த முட்டத்தூர் கிராமம். இந்த முட்டத்தூர் கிராமத்திலே ஆயிரம் வேலைக்கு சொந்தக்காரனாக சந்திரசேகர ஜமீன், சந்திரசேகர ஜமீன், சந்திரசேகர ஜமீன் பெயர் கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோடு ஒரு வண்டிய
வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்கவே. ஜமீன்தார் வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார்.
அட உங்க அம்மா அட உன் போயிச்சா போட போடுவா. அடிக்காத போகுது. அட்டா அச்சி கிடக்குறாண்டி அம்மா. This is மாமா பொறி உருண்டை.
லூசாங்க ஜாக்கியா நான் என்ன உங்க ஊசிட்டு வச்சுக்கிறேன். நான் மாட்டுக்கு சன ஊச்சாடா போடுறா.
பின்னால பார்த்து அடிக்கிறேன் எங்கண்ணா வாடா அப்படியே கழுத்து போட்டுல கட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன். ஒரு நேரம் போல மட்டும் பத்து ஏய் பத்து அடிச்சுடுவேன் நான். அடிக்காட்ரா ஓவுது.
ஒட்டால்
பெரிய நாயாட்ட அச்சு வேணாம் எல்லாரையும் போடு. என்னடா வந்த எதுவுமே சொல்லல, ஊசி சவுர்த்தோட வச்சுன்னு என்ன அவன் அடிக்கிற என்னெல்லாம் வச்சுன்னு வச்சுக்கோ, தூக்கி போட்டு நக்கிடுவேன் நானு.
என்ன
ஏய் தூக்கி போட்டு நடிக்கணும்டா கம்யூனிட்டி.
நக்கிடுவான்.
நீ ஏன்டா அவரு வாயில வைக்கிற?
என்னத்தா அப்படி சொல்லு.
வேறல வேறல வேற வேறல சிரிக்காட்ரா சூத்து வாயில வச்சுக்கிறேன்.
எனக்கு முன்பாக ஓடி வர வேண்டிய நீங்க ஏண்டா உங்க இருவருக்கும் இவ்வளவு காலம்?
ஐயா உங்க மகளத்தான் வேகமா பாத்துக்க. என் வீட்டுக்காரன் ஒரு முட்டை, அவளுக்கு எனக்கு நீங்க பெரிய சட்டை, அவ எடுத்து வச்சா இரும்பு குட்டை, அதுக்கு பயந்துக்கிட்டு இரவாத்தி மண்டை, அது துட்டு தாங்க ஆயா உண்டை எடுத்த ரெண்டு துண்ணுங்கன்னே வந்தவன் நான்.
ஒண்டை ஒண்டை ஆ ஒண்டை உண்டை ஆ
மொத்தம் வேதி ஆகி சாவு பாரு.
ஹோய் ஹோய்
என்னடா
என்னடா இருக்கடா?
நான் என்னடா உங்க சும்மா நீ அச்சுனுங்களா?
என்ன
இதுக்காக எங்க அப்பா அம்மா பத்து மாதம் சுமந்து என்ன பெற்று எடுத்தாங்க.
என்ன
ஏன் நீ அடிக்கிட்ட நான் இப்ப கொண்ட நானு?
ஏய்
ஏன் நீ அடிச்சு நான் செத்துட்டுனா எங்க அம்மா உன் புள்ள கொடுப்பாரியா?
டேய் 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 யாரவா அட பலாயில் குத்துனா
போல் என்னக்கா சும்மா அச்சுனுங்கிறான்?
மேடிக்கு வந்தா என்ன பேசுறதே தெரியலையா?
என்ன கரெக்டா தானே பேசுறான்?
என்ன கத்தா பேசுற நீ? அடிச்சு செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளைய வருவேன்னு சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியாவா?
ஓ my God.
என்ன தப்பு மயிர்தான்?
யாரு
ஏய் உர்றா, நம்ம பையன்டா உர்றா, அவன் நம்ம பையன் விடுங்க.
யாரு? ஏய், நான் யார்? எப்பேற்பட்டவன்?
யார கேக்குற?
வீராதி வீரன், சூராதி சூரன்.
ஆமா சூத்தோட்டி வேற வீராபுரா சுராகரா வடகரி இல்ல வடகரி வடகரி.
மடகரி மடகரி. ஏய், உங்க ரெண்டு பேரும் நான் பரிசு தர போறேன்டா.
ஏய் பரிசா?
ஆமா.
என்ன பரிசு? வந்தவொடனே பரிசு கொடுக்குற ஆள் நீதான். அடி ஒரு ஆள் தான்.
Silent silent silent.
அச்சு அச்சுங்க கிடக்குறாண்டி அம்மா, சிரிச்சு கிடக்குறாங்கடி அம்மா, அச்சு அச்சுறாண்டி அம்மா.
பட்டு பேசாதே.
மச்சான் சாமான மாத்து வாய், சாமான மாத்து.
உங்க இருவருக்கு நான் பரிசு தர போறேன்.
என்ன பரிசுங்க?
என்ன பரிசுங்க?
இந்த ஆரையூர் கிராமம் சிறப்பான முறையில கும்பாபிஷேகமோ செய்து திருவிழா செய்து
ஏய், ஆமாங்க, ரோஜா நாடகம் மன்றம் நாடகம் நடந்துகிட்டு இருக்கு ஐயா.
நடந்துகிட்டு இருக்கு. இந்த கூட்டத்தை நான் ரெண்டா பிரிக்க போறேன்டா.
ஆமா, சைலண்ட்.
டேய்,
பாவி நல்லா இருக்கிற ஊரு ஏன்டா ரெண்டா பிரிக்கிற?
பிரிச்சே ஆகணும்டா இன்னைக்கு.
நல்லா ஒத்துமையா இருக்கிறாங்க, அவங்கள பேர் ரெண்டா பிரிக்கிறீங்க.
ஏங்க
ஏய், இன்னைக்கு நான் பிரிச்சே ஆகணும்.
ஏய் அடிக்காதே.
டேய், இந்த கூட்டத்தை ரெண்டா பிரிக்கிறேன்.
எப்படிங்க?
அப்படியே இதுக்கு நெருக்கு கோடு.
இந்த கேமராவுக்கு நேரா.
ஆமா, அப்படியே கோடு.
ஆ ஆ,
இந்த பக்கம் இனி யாரு பேசினாலும், இந்த பக்கத்துல யாரு பேசினாலும் சரி, ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் குழந்தையா இருந்தாலும் சரி, யாரு பேசினாலும் சரி, அடி உனக்குதான் விழும்.
யாரு பேசினாலும் யாரு பேசினாலும் சரி, ஆ ஆ அம்மா ஐயோ
ஒத்துழைப்பு கொடுங்க ஐயா. ஆளுக்கு ஒரு குவார்டர் கூட வாங்கி தரேன், தயவுசெய்து முன்னு இருக்கும்
அதே போல டேய், அதே போல இந்த கேமராக்கு முன்னாடி யாரு பேசினாலும் சரி, இனி சத்தம் வந்தது அடி உனக்குதான் விழும்.
சாமி. என் நிலைமை பார்த்து
அம்மா தாய் குழம்பே, இந்த பக்கம் பேசாது இருக்குமா? நீங்க பேசாதீங்கன்னா ஆளுக்கு கால் தர மூணு சேர்த்து தர்றேன். ஏய் பேசாதீங்கன்னா அச்சுல படால அடிச்சுடுவேன்.
பேசிக்கிறாங்க பாரா, அங்க பாரு, அந்த பொண்ணு பேசிக்குது.
யாரு பேசுற?
இல்ல இல்ல, இந்த பக்கம் நல்லா அமைதியா இருக்காங்க தாய்மார்லாம்.
ஏதோ பேச அமைதியாக்குறாங்க.
அந்த பக்கம் தான் கூச்சல்.
பேச மாட்டாங்க, இனிமே பேச மாட்டாங்க.
சொல்லிடு சொல்லிடு.
நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், நான் பார்த்துக்கிறேன்ட்டேன். எப்படியா சிரிக்காத.
ஏய்,
என்ன நம்ம மென்டல் ஆயிட்டேன்னா சின்ன பீஸ் கமான் உட்காரு.
ஏன்டா உனக்கால தாமதம்? ஆகட்டும்.
Take your metal seat. உங்க அக்கா யாரு? உங்க அக்கா யாரு? அக்கா யாரு?
யாரு உட்காரடா.
அண்ணா அண்ணா, அவங்க அக்கா நீங்க என்ன கேக்குறீங்க?
உங்க அக்கா யாரியா? ஓ ஆ, உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா நம்ம தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
ஓ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சா பலானூர்.
அப்ப யாரு இவரு?
ஐயா ஐயா
ஏய்
ஆ அடிக்காதீங்க, வலிக்குது. மெல்ல மெல்ல அடிங்கள் மாமா.
ஏய், நீ எப்ப அவதாரத்தா? அவதாரமே அவதாரமே.
உட்காரு வாய், நல்லா உட்காரு.
உட்காருங்க.
இப்பதானே சொன்னேன்,
நோ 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 நோ, இரு இரு, நான் சொல்லு சொல்லு சொல்லு.
இப்பதானே சொன்னேன்.
நோ நோ, அமைதியா இருண்ணா. என் நிலைமையை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வாங்க முடியாதுண்ணா. அமைதியா இருண்ணா. நான் நாய் மாரி கத்திங்கிறேன். நான் அமைதியா இருண்ணா.
யார் நாயா? அப்ப நாயா?
ஏய் விடுங்கடா, டேய் கம்முனு விடுங்கடா.
யாரா?
அவனடா அவனடா.
ஏய், ஏன்டா உனக்கு காலதாமதம்?
உட்கார் சாமி, சொல்றேன்.
ஆகட்டும்.
மச்சான் டேய்
ஏய் பீராவுல துணி மாட்டிக்கிதுடா.
வாய் பீராத மாட்டடா. மொத ஜட்டி உள்ள போட்டு மேல போட்டான்னு போய் பூ போட்ட ஜட்டிடா.
பூ போட்ட சட்டிகளடா, பூமஸ் சட்டிகள். ஆண்கள் அணிந்த மகளே பூமஸ் சட்டிகள் வாங்கி விட்டீர்களா? அவர் வாங்கி விட்டார், வாங்கி விட்டார்.
சொன்னா நான் மயிறு போடுவான். நான் என்ன பண்ண? ஆள் என் வந்து அடிக்கிறான்டாமா.
என்ன சட்டியா? என்ன சட்டியா?
பூமஸ் சட்டிகள். இதுக்கு மேல என்ன யார் அடிக்கிறாங்களோ அவங்க அம்மா சிலுக்குடா.
உன்னை யார் அடிச்சாலும் உனக்கு சிரிப்பு கிடையாது.
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு. அடிக்காதடா கோழி கடைக்காரா.
ஏய் ஏய், ஏன்டா காலதாமதம்?
உட்காருங்க ஐயா. கோவத்துல கட்டி கிட்டிக்கு தான் தெரியல, ஏழு ஏழு உட்காந்துக்கிறேன்.
கோபப்படக்கூடாது.
அதான் பணியாரம் கம்முனுக்குறியாங்கண்ணா.
சொல்லுங்க.
ஏன்டா அவனுக்கு காலதாமதம்?
ஏ எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
அம்மாவுக்கு ஆசை. ஏய்,
அவங்க அம்மாவுக்கு கூ இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஏன்னா அவங்க அம்மாவுக்கு வயசு என்ன இருக்கான்?
ஒரு நாற்பத்தி ஏழு நடக்கும்.
கம்யூனிட்டி நாற்பத்தி ஏழு வயசுல அவங்க அம்மாவுக்கு ஆசை வருது.
ஏய் எந்த ஆசையை சொல்லுங்க?
நீ தாங்க சொன்ன எங்க அம்மாவுக்கு ஆசைன்னு.
ஒரு புள்ள இருக்கிறன்னு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு ஆசை எங்க அம்மா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும்.
ஆமாங்க. ஆ
பிள்ளைங்க கல்யாணத்தை பண்ணி வச்சுனா பேரோ பேச்சோ பெற்று கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க வந்து போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
ஒகேனக்கல் டூருக்கு.
இது வந்து ரொம்ப நாளா ஆசை பண்ணுது எங்க அம்மாவுக்கு. ஏன்னா நான் வீட்டுல இருந்தா தானே என்கிட்ட சொல்றதுக்கு.
ஏன்
ஆக்சுவலி நான் ஒரு டிரைவர்யா.
டிரைவர் நானே பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய் லாரி டிரைவரியா.
லாரி டிரைவர் சொல்லண்டா.
லோக்கல்லாம் ஓட்டுறது இல்லை, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி தானே ஓட்டுறோம்.
வெளி மாநில அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்.
நேரா போனா சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்திட்டு, நேரா சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்திட்டு நேரா எனக்கு லோடு ஹாங்காங்ல கட்சிக்குது.
ஆக்கம் அங்க போறேன்.
ஆ ஹாங்காங்ல கட்சிக்குது.
ஆ
நேரா ஹாங்காங் வந்த உடனே எங்க அம்மா போன் பண்றாங்க.
என்னண்ணே
என்னண்டு?
பையா இன்னைக்கு நாலு நல்லா இருக்குது, இன்னைக்கு இப்போ பொண்ணை பார்க்க போறேன்னா மெட்ராஸ் போறேன்டான்றாங்க.
மெட்ராஸ் போய் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கணுமான்னு உங்க விருப்பத்துக்கு கேக்குறாங்க.
என் விருப்பத்தை காட்டாங்க. எனக்கு மெட்ராஸ் பொண்ணுலாம் வேணாம்.
ஏடா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
ஏண்டா?
ஏய் இந்த லெக்கிங்ஸ் டி ஷர்ட் சூத்த தூக்கி நின்னு போனாங்க எனக்கு பிடிக்காதுடா.
ஏய், யார வரு கட்டுவனே? மெட்ராஸ்ல இருக்கிறவங்களும் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
நோ இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேற தாங்க.
அதனால கிராமத்து பொண்ணா குடும்பத்து பொண்ணா பாரு மாட்டி சொல்லிட்டு
நேரா போனாங்க ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க. வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாள் வச்சிட்டாங்க.
நான் எங்க இருக்கிறேன்?
ஹாங்காங்ல இருக்கிற
ஹாங்காங்ல இருக்கிறேன். திடீர்னு போன் பண்றாங்க. ஹாங்காங்ல இருந்து போன் பண்ண உடனே
ம் ம்
ஹாங்காங்ல போன் பண்ண உடனே சரி என்னடா திடீர்னு போன் வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் வச்சுட்டா உன்ன நாங்க பண்ணிக்கிறேன் கிளம்பி வாடான்றாங்க.
ம் ஆ ஆ உடனே கிளம்பி வரேன்னு உங்க அம்மா சொன்னாங்க.
எங்க அம்மா சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
அவ சொன்ன பிரகாரம் லாரி ஏத்தி விட்டுட்டு வாடகை சைக்கிள் ஏத்த ஒரே வாரத்துல ஹாங்காங்ல இருந்து வந்துட்டேன் பாரு.
ஒரே வாரத்துல
ஒரே வாரம்
ஹாங்காங்ல இருந்து வாடகை சைக்கிளே ஒரே வாரத்துல. வாடகை சைக்கிள் ஏத்தியா டீசல் புல் பண்ணியா?
டீசல் போடுவாங்க.
ஏய், ஹாங்காங்ல இருந்து வரத்தால
ஏய், சைக்கிளுக்கு டீசல் கிடையாது, கத்தடிப்பாங்க.
கத்திரி போங்களோட கத்தி.
என் பூண்டு நட்டாத ஆவல இச்சு கும்பலா ரசம் வச்சு சாப்பிடுங்க.
ஒத்த சொத்த பூண்டு ஆமாண்டா.
நேரா போன் பண்ண வேகமா நைட் எல்லாம் வந்துட்டுங்க. வெள்ளிக்கிழமை காலைல கல்யாணம், கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
அல்ல
ஏய் கல்யாணம் முடிஞ்சா என்ன முதலிரவு
First night. அடடா, எனக்கு ஆறு வரை வாங்குதியா?
போச்சுடா.
அண்ணா பொண்டாட்டி
அவர்னா உன் பொண்டாட்டியாடா அவரு? அவனை போட்டு அமுக்கு நம்மள பஞ்சாபத்தை வாங்கிட்டு பாருடா.
கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானு நீ அட்டே.
அது ஒரு பாவனையா சொல்றேன், அப்பதானே உனக்கு புரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Sit down please, come on.
ஆ
அப்பப்ப எழுதி எழுதி உட்காரு. உன் பேரு ஆதி மூலமா?
ஆமாடா, இவர் ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம், இவர்
ஏய் ஏய் அப்படி சொல்லு.
சரி சொன்ன உடனே நம்ம கல்யாணம் முடிஞ்சிச்சுங்க.
ஆ முதலிரவு
அன்னைக்கு நைட் எனக்கு முதலிரவு. எனக்கு நாடி நரம்புல இசுக்கிச்சா.
இருக்காதா பின்ன?
ரூம் உள்ள கட்டில மேல நான் உட்காந்துக்கிறேன்.
உட்காந்துக்கிறேன்.
என் பொண்டாட்டி பால் பயத்துன்னு உள்ள வர பாட்டு பாடிக்கணும்.
உன் பொண்டாட்டி பால் பழம் எடுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு உள்ள வர்றா. பால் இருக்கு பீ
என்ன இருக்கு? பழம் இருக்கு.
பயம் இருக்கு.
ஆ
பாட்டு பாடிங்கன்னு உள்ள வந்தாங்க.
உள்ள வரா
நானா ஆறு வாரமா உள்ள உட்காந்துங்கிறேன்.
உட்காந்துக்கிறேன்.
பால் பயத்தாந்து டேபிள் மேல வச்சுட்டு என் பக்கத்துல உக்காந்து
உட்காந்து
உக்காந்து
மாமானு கைய வச்சா
கைய வச்சா
கை மேல வச்சா ஏன்டா ஓனர்
ஓனர் போன் பண்ணிட்டான்.
ஏடா
அந்நேரத்துக்கு போன் பண்றாரு?
லோடி அரிக்காச்சு திரும்பணும், லோடி அத்தனை வாடம் ஆங்காங்கன்றாங்க.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
என்ன ஒரு ஆள் என்ன செய்வேன் நானு?
அதான லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
எங்க
ஆங்காங்கள லோடு ஏத்த பாப்பானா மெட்ராஸ் தத்தி இறக்க பாப்பானா?
சொல்லு.
இல்ல கொஞ்ச நேரம் மாட்டானுங்க. அவரு கூடாது.
ஏ அவனுக்கு ஏதுரா அருவே புண்டாட்டி சொன்ன பையன் மத்த அவனா டிக்கா கோல்டு பேரு உக்காந்துக்கிறாங்க.
வயிற்றுக்கு வயிற்றுக்கு சோத்துணும்னா பீத்துணும்னா எப்படியா பையனை பிள்ளைய
யார் சொன்னா?
உங்க அம்மா உன்னை என்னத்துக்கு நான் சொல்ல போறேன்?
ஐயா எதுவா சொன்னா?
ஏங்க அவன் ஓனர் கேக்குறாங்க, நீ கை வாட்டு உக்காந்தா
என் ஓனருங்க
ஐயா அப்படிட்டா
அப்படி நீட்டினா அவங்க வந்து குமுறுறாங்க.
நான் மலபார் கோல்டு தான் கேள்விப்படாத, சிக்கா கோல்டு.
மணப்பார் கோல்டு வந்து மினுமினு இருக்கும்.
ஆ
டிக்கா கோல்டு அடிச்சுட்டு இல்ல உங்க அம்மா சிரிக்க உட்கார்றா.
ஏய் ஆ வண்டா
ஓனர் போன் பண்ணிட்டாயா, என்னடா நம்ம கூட வேலை செய்யற பையனு கல்யாணம் ஆச்சு, இன்னைக்கு முதல் போன் பண்றானு, என்னத்துக்கு பண்ணணும்?
அதானே. ஏய் யார் அவன்? அவருக்கு என்ன அவசரமா?
சரி அவர் அர்ஜென்ட்டு போன் பண்ணிட்டார்.
ஆமா
இந்த விஷயத்தையும் என் பொண்டாட்டி கிட்ட சொல்லுங்க.
சொன்னேன்.
சொல்றேன்.
அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றான், மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கூட வச்சுக்கலாம், போன போ நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் வச்சுக்கலாம், போனா தான் காலைல சம்பாதிக்க முடியும்.
என்னன்ட்டு? நாளைக்கு வச்சுக்கலாம். ஆ
ஆத்து தண்ணி ஆச்சு போறதுக்கு கட்டு தண்ணி தண்ணி எப்பனாலும் முட்டுக்கலாம், எப்பனாலும் குடிச்சிக்கலாம். வேலை தான் முக்கியமா. நீ கிளம்பி போகணும் முன்னாடி சொல்றான்.
எங்க பொண்டாட்டினா முதலிரவு சொல்லுவாளா?
சத்தியமா சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி பத்தினி சொல்றா, பத்தினி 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 ட்ரிபிள் பத்தினி.
பாடுறா உன் முன்னாடி பத்தினி. அது என்ன ட்ரிபிள் பத்தினி?
இந்த நொலா இன்னி நொல்ல தாங்க சந்தல பேதி
சந்தில பேஜில பைபாஸ் அண்ணாண்டு பேஜ்.
மூணு பேர் சொல்லுவாங்க.
நளாயினி நல்லதங்கா சந்திரமதி
அந்த வயல வந்து என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி,
உன் பொண்டாட்டி
ட்ரிபிள் பத்தினி.
உன் பொண்டாட்டி தான் அப்படின்னு தெரியாது.
பொண்டாட்டிய யார்
இல்லைங்க,
அவர் அவர் பொண்டாட்டி எப்படி தெரியாதுன்னா, அவர் பொண்டாட்டினா ஹைவேஸ் புளிய மரமா?
பொண்டாட்டிய? இப்ப இரு இரு. இப்ப சொல்லுங்கிறது யாருக்கு கதை? ஏன் பொண்டாட்டி நீ வரது மாட்டியா?
தப்பு தாங்க. இனிமே உங்க பொண்டாட்டி நான் போக மாட்டேன். சத்தியமா உங்க பொண்டாட்டி நான் போக மாட்டேன்.
ஏன் பேசிக்கிறாங்க? பேசுறாங்க.
பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க. உங்க காது செவிட்டு காது, அவங்க பேச மாட்டாங்க.
யாருக்காது?
நான் பேசிக்கிட்டா உங்க காதுல கேட்கும், அவங்க பேசிக்கிட்டு கூட்டமா கேட்கும்.
டேய் எல்லாமே கேட்கும்.
உக்காருவாய.
யார்
செம்ம எழுதி எழுதி
என் பொண்டாட்டி சொன்ன உடனே நான் என்ன பண்ண, நேரா போயிட்டுங்க. வெள்ளை வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் ஹாங்காங் போயிட்டேன்.
ஒரே வாரத்துல போயிட்டேன்.
ஹாங்காங் போனோடனே லாரி ரெடியா இருந்துச்சு. லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டு தான் ஒரு மாசம் ஆச்சு சென்னை வர்றது.
ஆடா பாய்ங்கோ.
சைக்கிள் போறதுக்கு ஒரு வாரம், லாரியில் வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரே வாரியா ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான டுபாக்கூர் டிரைவரை பார்க்கறான்.
ஏ மெச்சி ஓட்டுனா லாரியா? சரி, ஒரு மாசம் ஆச்சு என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து.
கல்யாணம் அடிக்க முதலீடு நடக்கலையே, ஒரு மாசம் பொறுத்து போறமே.
ஆ
இன்னைக்கு முதலீடு நடத்துன்னு ஆறு வாரமா வர.
நேரா போனுங்க. எனக்கு வண்டி நூறுல கிளம்புது. எனக்கு கிளச்சு மெருகிட்டா, ஆக்சிலேட்டர் மெருகிட்டா, என்ன ஆறு நமக்கு தான் ஒண்ணும் புரியல.
உனக்கு தெரியல. டேய் எதுக்கு தண்ணி
இல்லைங்க, ஒரு ஆறு வாரமா போனேன்.
ஆ ஆ ஆ அரை கிலோ வாங்கினேன்.
நேரா ஸ்வீட் கடைக்கு போய் ஒரு அல்வா ஒரு அரை கிலோ வாங்கிக்கிறேன். ஆமாங்க, பாதுஷா ஒரு அரை கிலோ, சூத்துவாடி ஒரு அரை கிலோ.
ஆ ஏய் பாதுஷா இல்ல பாதுஷாடா, தூத்துக்குடி இல்ல சாத்து ஓட்டுறா.
போடியா
ஐயோ, இந்த ஆர்வத்துல புரியலங்க எனக்கு.
புரியல உனக்கு.
எல்லாத்தையும் வாங்கிக்கினு நைட்டு போய் கது தட்டினா
வாங்கிக்கிறேன்.
ஆ
கட்டினா
என் பொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்திட்டு வந்து நின்னுங்கிறாயா.
ஏன் ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாதே இருந்தா வீட்டுக்கு தூரம்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா?
அடா வீட்டுக்கு தூரமாண்டா. ஏய் விஷயத்தை சொல்லுங்க.
அது கிடையாதுடா. பெண்களுக்கெல்லாம் வரக்கூடியது மாதவிடா.
வடை சுடுற கடை அது என்ன மாட்டு வீடா?
பெண்களுக்கு வருண்டாது.
சரி, பெண்கள் கூட மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள்
மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் வரும்.
ஏய்
சொல்லுவாங்க,
ஆமா
சாத்தா சொல்ல போனா என் பொண்டாட்டி குளிக்கிற டைமியா.
சரி
ஒரு மாசத்துக்கு ஒரு தரம்.
ஆ நேரா போனாங்க. எங்க அம்மா வந்தாங்க ஐயா. எங்க அம்மா வந்து நேரா பையா பையா, ஏய் நாளைக்கு நீ ஒண்ணு சேர விடாதுடா.
பையா பையா,
போச்சு, மறுபடியும் விஷயம் கெட்டு போச்சுடா.
வண்டி நூறுல போனது ஜீரோல வந்து போச்சு.
பீடா பீடா மீட்டர் வேலை
முடியல,
போச்சுடா.
செய்யலன்னு நினைக்கிறேன்.
என்ன பண்றது? தலை மேல துணி போட்டு தின்ன மேல உக்காந்துருந்துங்க.
உக்காந்துருந்த
என் பொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ, நேரா போனா பீரோ தந்து முந்நூறு ரூபாய் தந்து கையில கொடுக்குறான்.
ஏண்டா
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குடிச்சு சாவுனாலா?
கிடையாது. ஆமா, உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்பல.
பாருப்பா,
கடிச்சு விரும்பல.
எனக்கு தான் இந்த மாதிரி நிலைமை ஆச்சு. நீ என்ன பண்ற, இந்த முந்நூறு ரூபாய் கையில கொடுக்குற, நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு இருநூறு ரூபாய் யாருக்கிட்ட குடுத்துட்டு நீ சந்தோஷமா வந்துட்டு வான்றாயா.
பாரு, எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாங்களா?
என் பொண்டாட்டி
சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்திடா.
என் பொண்டாட்டி சொல்லிட்டான்.
ஆமா அடிக்காதடா.
கன்ஃபார்ம்டா, கன்ஃபார்ம்டா.
அவ சொன்ன பிரகாரம் நேரா போனா நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு இருநூறு ரூபாய் எதிர்த்து முனிமா கரா பாரு, அவகிட்ட குத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு
கம்மிடா. பிரியாணி சாப்பிட்ட,
எதுக்கு பாபா என்ன
எதிர்ட்டு முடியுமா
விலாசம் விலாசம்
எல்லாச்சும் இருக்கடா உனக்கு.
சாமி சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன் ஐயா. நேரா வீட்டுக்கு வந்தோடனே மொண்டாட்டி காட்டான், மாமா மாமா நீ எங்க போயிருந்த மாமான்னு காட்டான்.
என்னட்டு
அப்படின்னு பொண்டாட்டி கேக்குறா.
நீ சொன்ன பிரகாரம் போனா நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு
பிரியாணி சாப்பிட்ட
சாப்பிட்டேன்
இரநூறு ரூபாய் எதிர்ட்டு முனிமா கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்
அப்படின்னு நீ சொன்ன.
அப்படின்னு நீ சொல்ற.
உம்மால பலாரம் ஆச்சிட்டாயானா?
என்னடா புது பொண்டாட்டி ஆச்சுட்டா?
ஆ அவன் வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலும் நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படி இரநூறு ரூபா கொடுத்துட்டு வர்றதுக்காகறாயா?
யா
கரெக்டா தானே காட்டா?
இல்ல இல்ல இல்ல, எனக்கு சரியா புரியல. இப்ப நீ சொல்றது எனக்கு புரியல. இன்னொரு வாட்டி விளக்கமா சொல்லு.
இப்ப முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டிக்கிட்ட வந்தா நூத்தி முப்பது ரூபா.
முனிமா வீட்டுக்கார நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான்.
நீ ஏன்டா எத்துமே முனிமா கிட்ட இரநூறு ரூபா கொடுத்துட்டு வரேன்னு கேக்குறான்.
எழுபது ரூபா சொல்ற வாங்கி ரூபா கேட்டாரா?
கேட்டா சொல்றா இல்லப்பா.
இத்த வெளியே சொல்ற வெக்கமா இல்ல உனக்கு?
ஏய் மொத்த இதுல என்ன வக்கங்க இருக்குது?
ஏண்டா யாரா அவன்?
கணக்குல கரெக்டா இருக்கிறாளா இல்லையாவோ?
மூதேவி.
அப்போடு என் மொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
எப்பா உனக்கு ட்ரிபிள் பத்தினி தாடா.
உன் மொண்டாட்டி தான் எப்படின்னு தெரியல.